வணக்க மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதா. எட்டு எம்எல்ஏக்கள் இருந்தால் கூட்டணி உறுதியா, இல்லை என்றால் எதிர்க்கட்சி கூட்டணி தான். தேமுதிகவின் அதிரடி முடிவு. வாங்க வீடியோவை முடிவாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் ஆளும் கட்சியான திமுகவோ மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில்தான் மு க ஸ்டாலின் அவர்கள் அதற்கான வேலைகளை எல்லாம் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் அதற்கான வேலைகளை மும்முரமாக செய்து வருகிறார். அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி தலைவரான பொதுச்செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியோ தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் தேர்தலெல்லாம் சூடுபிடிக்க தொடங்கப்பட்டதா. பிரபல நடிகராக அறியப்பட்டு வந்த தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் கூட திமுகவிற்கு மாற்றும் என கூறும் தேர்தல் போட்டியில் இருக்கிறார் என்ற நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் இவை யாருடன் கூட்டணி அமைப்பார் என்பது ஒரு தமிழகத்தில் ஒரு அரசியலிலே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதா. இவரின் கூட்டணி பொறுத்துதான் கண்டிப்பாக தமிழகத்தில் மூன்றாம் நிலை கட்சியாக அறியப்பட்டு வரும் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி உறுதி செய்யப்படும் என்பதை தெளிவாக இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் டிவி கே விஜய் தான் யாருடன் கூட்டணி அமைப்பார் நிலைப்பாட்டில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதன்றி இந்நிலையில்தான் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் கூட விஜய் அதிமுகவில் இணைந்தால் நாங்களும் இணைவோம் என்று கூறியதாக தகவலெல்லாம் பேசப்பட்டு வந்தது. அது இன்னும் கண்டிப்பாக உறுதி செய்யப்படாத நிலையில்தான் அதிமுக கூட்டணி கண்டிப்பாக தமிழகத்தில் பலமடைந்ததை உணர்ந்த திமுக தலைமை தேமுதிகவும் அதிமுக கூட்டணிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதில் கவனமாக உள்ளதா. தான் பிரேமலதாவுடன் கூட திமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்களெல்லாம் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தப்பட்டு வந்ததாக அரசியல் வட்டாரத்திலே ஒரு பேசும் பொருளாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. இப்போது பிரேமலதா திமுகவில் இணைய வேண்டுமானால் கண்டிப்பாக ஆறு அல்லது எட்டு எம்எல்ஏக்கள் வேண்டும் என்று அதிமுக தொகுதிகளை கேட்டதாக தகவல் எல்லாம் வந்துள்ளது. இல்லை என்றால் நாங்கள் எதிர்க்கட்சியான அதிமுக கூட்டணி அமைக்கப்படும் என்று கூறியுள்ளாராம். அதாவது ஏற்கனவே திமுக கூட்டணி கட்சிகள் அதிக தொகுதிகளையும் ஆட்சி பங்குகளையும் கேட்டு வலியுறுத்தி வரும் நிலையில்தான் திமுக தலைமை என்ன செய்வது என்பது தற்போது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. தேமுதிக விட்டு வைக்க ஸ்டாலினும் மனமில்லை. ஆனால் அதிமுக, தவெக, பாஜக கூட்டணியில் ஒரு பலத்தை கண்டிப்பாக உடைக்க வேண்டுமானால் தேமுதிக கூட்டணிக்கு கண்டிப்பாக திமுக தேவை. ஆனால் திமுகவின் கூட்டணி கட்சிகளோ ஏற்கனவே தேமுதிகவிற்கு எட்டு எம்எல்ஏக்கள் ஒதுக்கப்படுவதில் தங்களுக்கு விருப்பமில்லை என்று கூறி வருகிறாராம். இந்நிலையில்தான் திமுக கூட்டணி இருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் தொகுதி பங்கீடு குறித்து நிறைய சர்ச்சைகள்லாம் பிரச்சனைகள்லாம் எழக்கூடும் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதனைத் தொடர்ந்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைக்குமா என்ற நிலைப்பாட்டில்தான் இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் போய்கொண்டிருப்பதாக அரசியல் வல்லுநர்களெல்லாம் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. அது மட்டுமின்றி மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.